லதா, நேத்து நான் உங்ககிட்ட நடந்துகிட்ட விதத்தை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறேன் லதா. எனக்கே நான் ரொம்ப கீழ்த்தரமானவனா ஆயிட்டனோன்னு தோணுது. டென்னிஸ்ல எனக்கு ஏற்பட்ட தோல்விகள் என்ன விரக்தி அடைய வச்சிருச்சு. அதை மறக்கிறதுக்காக குடிச்சேன், சூதாடினேன். எனக்குன்னு இந்த உலகத்துல உன்னை தவிர வேற யாருமா இருக்காங்க? சோ என் கோபத்தை வெறிய உன் மேல காட்டிட்டு எப்படி பார்த்தாலும் நான் உனக்கு ஏத்தவனோ லாய்க்கானவனோ இல்லை. எனக்கா பரிதாபப்பட்டு உன் வாழ்க்கையை பாழாக்கிக்காத லதா. நீ என்னை விட்டு பிரிஞ்சு உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிட்டு நிம்மதியாரு. அதான் சரியான முடிவு.
விஜய் போதும், விஜய் போதும். உங்க உண்மையான மனநிலை எனக்கு நல்லா புரியுது. நீங்க நல்லவரா நடந்துக்குவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம பிரிவை பத்தி இனிமே பேசாதீங்க, இனிமே பேசாதீங்க விஜய். ப்ளீஸ் விஜய்.
நீ என் மேல அளவுக்கு மீறி அன்பு காட்டு லதா. அந்த அன்பையே அஸ்திவாரமா வச்சுக்கிட்டு நான் என்னையே மாத்திக்க முயற்சி பண்றேன். இருந்தாலும் நான் செஞ்ச தவறுகள் தவறுகள் தானே. என் மாற்றங்கள் எனக்கு தைரியத்தை தரும்போது நான் உங்ககிட்ட வரேன். அப்ப நீ என்ன மன்னிச்சா போதும்.
விஜய். என்ன மாயா, போன வாரம் எக்கச்சக்கமான வியாபாரம் போல இருக்கே.
Yes madam, record sales.
That's very good. என்ன இப்படி திடீர்னு?
என்ன மேடம் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? இப்ப நம்ம சேல்ஸ் கவனிக்கிறது யாருன்னு தெரியுமா?
யாரு?
வாங்க.
உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன். கடந்த வாரம் சேல்ஸ் ரொம்ப பிரமாதமா நடந்திருக்குது. The credit goes to all of you. Welcome. நம்ம சக்சஸ் பத்தி சந்தோஷப்படுற அதே நேரத்துல அடுத்தது என்ன பண்ணலாம் அதை பத்தியும் கொஞ்சம் யோசிக்கணும். Mister Nedumaran,
Yes sir.
note the points. Point number 1, ஸ்டூல கொஞ்சம் உயரமா வாங்க. பாயிண்ட் நம்பர் 2, நம்ம குறிக்கோள் நிறைவேறணும்னா தொடர்ந்து இதே மாதிரி திட்டங்கள் நிறைய போடணும். ஆமா ஷாம், நான் இப்ப கிளப்புக்கெல்லாம் வரதில்ல. சரி, என்ன விஷயமா போன் பண்ண? எங்க ஊட்டி ரேஸுக்கா? ரேஸுக்கு போறதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா. யோ, திருந்தவே விட மாட்டீங்களா? ஏன்? நோ நோ நோ, நீ என்ன சொன்னாலும் என்னால வர முடியாது. பாரியா, பிசினஸ் பத்தி பேசுற மாதிரி இருந்தா பேசு, இல்லன்னா ஐ அம் சாரி.
Sir drinks.
வேண்டாமா, நான் இப்ப குடிக்கிறது இல்ல.
பீராவது சாப்பிடுங்க சார், அதுல ஒண்ணும் இல்ல.
அப்படிங்களா? இந்த காலத்து பொம்பளை இதை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
சொல்லுங்க.
பீரெல்லாம் இனிமே சோடா கடையிலேயே விக்கலாம்னு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் எழுதி போட்டு.
அதை இங்கிலீஷ்ல எழுதணுமா தமிழ்ல எழுதணுமா?
ஏன் இப்படி பொடிநடையா போய் நேராவே சொல்லிட்டு வந்துறேன்? போமா.
மிஸ்ஸஸ் பச்சையம்மா, நீங்களும் உங்கள் கணவரும் மலேசியாவில போய் ஏன் ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணீங்க?
இங்க மெஸ் நடத்திட்டு இருந்தோம், போட்டி ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஐ சி.
அதனால எங்கேயாச்சும் வெளிநாட்டுல போய் நடத்தலாம்னு மலேசியா போனோம்.
அப்போ தொழில போட்டி அதிகமாயிடுச்சுன்னு மலேசியா போனீங்க, அப்புறம் ஏன் இங்க வந்தீங்க?
மலேசியாவுல நல்லபடியா தான் வியாபாரம் நடந்துட்டு இருந்தது. ஆனா சொந்த ஊருக்கு வரணும்னு ஆசை. மலேசியாவுல ஹோட்டலை ஸ்டாப் பண்ணிட்டு தாய்நாட்டுக்கே வந்து சேர்ந்துட்டோம்.
அப்போ மலேசியா விட்டு வந்து இங்க ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. அதாவது சொந்த ஊருக்கு வரணும்னு நினைச்சு மலேசியாவை விட்டுட்டு வந்து இங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
Yes, yes.
Who is this boy?
My boyfriend. No, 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 no. My husband. Cash box Singaram.
Yes, cash box Singaram.
Cash box Singaram. பேரே புதுமையா இருக்கு.
ஆமா, இங்க மில்சி ஹோட்டல் வச்சுக்கிட்டு கல்லாவுல உட்கார்ந்து இருக்கும் போது கல்லாப்பட்டி சிங்காரம்னு பேரு. மலேசியாவுக்கு போய் மாடர்னா கேஷ் பாக்ஸ் சிங்காரம்னு பேரை மாத்திக்கிட்டேன்.
அப்போ நீங்க Malaysia. This is good body. Very nice.
உட்காரியா? பச்சையம்மா, நம்ம ஹோட்டல்ல இவன் ஆட்டுக்கால் சூப்பும் அவிச்ச முட்டையும் தின்னு விட்டு பில் கொடுக்கறதுக்கு காசு இல்லன்ட்டான்.
ஏதோ 10-12 ரூபாய்க்கு பில்லு போடுவீங்கன்னு நினைச்சேன். ஒரேடியா 120 ரூபாய்க்கு பில்லு போட்டீங்கன்னா நான் என்னங்க பண்ணுவேன்?
பின்ன எவ்வளவு மேன் ஆகும்? இது ஸ்டார் ஹோட்டல். இங்கே ஆட்டுக்கால் சூப்பு கேட்டா முழுசா ஒரு ஆட்டையே சூப்பு போடுவோம். ஆனா கால் மட்டும் தான் கொடுப்போம். இப்ப நீ தின்னைய அவிச்ச முட்டை, அந்த முட்டை கோழி வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே கோழியை வேக வச்சு அதுக்கப்புறம் தனியா முட்டையை எடுத்து தட்டுல வைப்போம். அண்டர்ஸ்டாண்ட்?
Please wait. அதாவது நீங்க மலேசியா போய் முட்டை போட்டு
கூமுட்டை உட்காரு மேன். உன்ன மாதிரி ஆளுங்களை எல்லாம் சும்மா விடப்படாது. மரியாதையா காசை கொடுத்துரு, இல்ல போலீஸ் கூப்பிட வேண்டி வரும்.
அட ஏயா போலீஸ் கீலீஸ்னு கூப்பிட்டுக்கிட்டு ஏதாவது வேலை கொடு, செஞ்சுட்டு போறேன்.
மூடு மூடு மூடு. சட்டை பொடியா பணத்தை அடியா?
அதான் வேலை செய்யறேன்னு சொல்றாருல்ல. ஆமா, நீங்க என்ன வேலை செய்வீங்க?
புதுசா என்ன செய்ய போறேன்? மாமூலா மாவாட்டுறதுதான். சரி, இட்லி காட்டணுமா இல்ல தோசை காட்டணுமா?
ஏமேன், ரெண்டுக்கு வேற வேற விதமா ஆட்டுவியா?
ஆமா.
நீ ஒண்ணுமே ஆட்ட வேணாம், முதல்ல இடத்த காலி பண்ணி நீ.
என்ன டார்லிங், அவர் தான் காசு தர முடியாத மாவாட்டுறேன்னு சொல்றாருல்ல. நீங்க ஹோட்டலுக்கு வாங்க, மாவாட்டலாம்.
ஏ இரு, என்ன நீ இன்னும் உடுப்பி ஓட்ட ஞாபகத்திலேயே இருக்கிற? இப்ப நான் கையாலேய மாவாட்டம், சுச்ச போட்டா மிஷின் தானா ஆட்டுது. இதுக்கு இவன் எதுக்கு? ஏய், முதல்ல நீ இடத்த காலி பண்ணு.
அப்போ பில் பாக்கி
ஒண்ணும் வேணாம்ப்பா. நீ போனேன்னா இப்ப ஹோட்டலுக்கு தான் நஷ்டம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்த அது எனக்கு பெரிய கஷ்டம். அப்ப தயவு செஞ்சு நீ புறப்படுறியா? உனக்கு ஆட்டோமேட்டிக்கா கேரியர்ல சாப்பாடு கொடுத்து அனுப்புறேன். போ போ.
அப்போ நான் வரட்டுமா?
பச்சை பச்சைமா
அவர் போயிட்டாரா?
எவரு
சட்டை கழட்டாரே. ஐயோ,
என்னங்க இன்னுமா ரெடி ஆகல? ஐயோ 7:30 ஆகுது.
5 நிமிஷம் லதா குட்டி, இப்ப ரெடி ஆயிடுறேன்.
சரி சீக்கிரமா கிளம்புங்க. Come on, get ready fast. என்ன கமலா?
அம்மா, உங்களுக்கு வந்த லெட்டர் காலையிலே வந்தது கொடுக்க மறந்துட்டேம்மா.
என்னடா லதா குட்டி,
ஒண்ணும் இல்ல, நீங்க போய் குளிங்களே. என்ன குளிச்சாச்சா?
முகத்தை மட்டும் கழுவிட்ட. நீ போய் குளிச்சிட்டு பாமா. பர்சுக்கும் குளிப்பாட்டு போறியா? தமாஷா லதா குட்டி. ஐயோ.
அன்புள்ள லதா, இங்க எனக்கு மனசே சரியில்லை. உன் நிலைமையை நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு. உன்னை விட்டுட்டு உன் பணத்து மேலேயே ஆசையா இருக்கிற உன் புருஷனோட நீ எப்படியெல்லாம் கஷ்டப்படுறியோ. கவலைப்படாத லதா, நான் சீக்கிரமா திரும்பி வந்து உன்னை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன நடந்தாலும் பொறுமையா இரு. லதா, கடைசியா ஒண்ணு சொல்ல நினைக்கிறேன். என்னைக்கும் நான் உன்னை ஏத்துக்க தயாரா இருக்கேன். என்றும் உன் ஆனந்த்.
நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், பாட்டில் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. நான் யார் தெரியுமா? கல்லா பட்டினா பட்டி தொட்டியெல்லாம் தெரியும், கூட்டால இருக்கிற பாட்டு எனக்கு தெரியும்.
சார் இப்போ ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கு மேல போட்டா பூட்டாங்க பாட்டுக்கு முன்னாலே.
நீ என்ன ரொம்ப கேவலப்படுத்துற. ஐயா எப்பவுமே சரி. ஏய், மறுபடியும் எனக்கு ஒரு பாட்டில் கூட கேள, இந்த கல்லாப்பட்டி கல்லாலேயே அடிப்பான். நான் ஜவாப்தாரி அல்ல. உடுங்கடா, இல்லைன்னா குடலை எடுத்துருவேன்.
என்ன ஒரே கலாட்டா, என்ன எங்க சத்தம்?
முழுத்த ஒரு பாட்டில முழுங்கி போட்டு போட்டது பத்தில எனக்கு இன்னொரு பாட்டில் கேட்கறேன், இல்லைங்கிறானுங்க.
போங்கடா, அவர் தான் கேக்குறாருல, கொண்டாங்கடா, போங்கடா.
அப்படி சொல்லடி என் பச்சை கிளி, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி நீதான்.
யாரோ
Sir soda.
போட, உனக்கு தான் கத்தி கத்தி தொண்டை வறண்டு போய் இருக்குது. நீ தனியா உட்கார்ந்து சோடாவை அடி, நான் இதை இப்படி ராவா.
டார்லிங், எனக்கு ஒரே மூச்சுல நெட்டு நெட்டு நெட்டுறத பாரு.
பச்சை, ஆமா, ஏன் எல்லாரும் என்ன சுத்தி இப்படி வெறப்பா நிக்கிறாங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ முறப்பா இருந்த, ரெண்டு பாட்டில் உள்ள போனதும் குறைஞ்சு போச்சு. அதான் அவங்க எல்லாம் உன்னை பார்த்து முறைக்கிறாங்க.
என்ன பத்தி இவனுக்கு தெரியாது. ஆமா, பார்ட்டி ஆரம்பிக்க நேரமாச்சுல்ல?
பார்ட்டி ஆரம்பிச்சு அரை மணி நேரம் ஆச்சு.
ஆமா, எல்லாருமே வந்துட்டாங்க. Hello friend.
Good evening.
அடடே, வாமா வாமா லதா. பச்சை, என் ஃப்ரெண்டு ராஜசேகரனை பத்தி உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, அவரு டாக்டர் தான் இது.
ஹலோ.
இது ஹஸ்பண்ட் யார் தெரியுமோ?
யாரு?
பிரபல டென்னிஸ் வீரர் விஜய்.
அவரா? மட்டை எடுத்தாருன்னா மைதானமே ஆடுமே. எங்க அவரு?
வந்திருக்காரு, போன் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்காரு.
இதோ வந்துட்டாரே. Good evening mister Vijay, meet my darling Pachai.
வணக்கம்மா. No thanks.
அவர் இப்ப குடிக்கிறத நிறுத்திட்டாரு.
பந்து அடிக்கிறது வேணும்னா நிப்பாட்டலாம், தண்ணி அடிக்கிறது எப்படி நிப்பாட்டினீங்க? ஆம்பளை கலாக தண்ணி அடிக்கிறதானே.
உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது, போயிருங்க. பரவாயில்ல. Come on.
Hello mister Vijay.
Hello mister Krishnamachari. How are you? Latha குட்டி, மிஸ்டர் கிருஷ்ணமாச்சாரி நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
வணக்கங்க.
ஏய், யார் லைட் வச்சது? ஏய் போடு.
Hey darling, டார்லிங்,
என்னடி இது அக்கிரமம்? என் கண்ணு முன்னாலேயே கையை பிடிச்சு இழுக்கிறாளே.
ஏய் ஏய் ஏய், எங்க போ? ஐயோ, அதெல்லாம் அங்க இருக்கிறானே.
ஐயோ,
ஏய் பச்சை, ஏய் வந்துரு. ஏய், அவன்கிட்ட போகாத, அவன் தடி பையன்.
பாட்டி பாட்டின்னு வர்றீங்களே, இப்பதான் தெரியுது என்ன சமாச்சாரம்னு. நல்ல வேலையா போச்சு நான் வந்தது.
சொன்னா கேளு, வா.
அடி பாவி, என்ன துடிச்சடி உனக்கு?
ஐயோ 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 ஐயோ, என்னவே மிரட்டாள. ஏய் வந்து தொலை.
ஐயோ, நீங்க வந்துருங்க.
ஐயோ விஜய், என்னோட பர்ஸ் அங்க.
ஐயோ அங்க வேண்டாமா, அங்க போனா நீ மாட்டிக்குவ. ஹை கிளாஸ்ங்கிற பேர்ல லோ கிளாஸ் விட கேவலமா நடந்துட்டு இருக்காங்க, குழாய் அடிச்சண்ட மாதிரி. இப்ப என்ன பணம் தானே காணாம போச்சு, don't worry, விட்டுரு.
இல்ல விஜய், அந்த பர்ஸ் நான் போய்.
You want that purse?
Double room.
Mister SK, உள்ள நடந்த தகராறுல என் ஒய்ஃபோட பர்ஸ் காணாம போயிருச்சு. அதை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிக்கிறீங்க, வீட்டுக்கு தகவல் கொடுக்குறீங்க. okay, Come on.
Sure mister Vijay.
Latha குட்டி, டைம் ஆயிடுச்சு, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன். யா விஜய், என்ன பர்ஸ் கிடைச்சிருச்சா? உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம், நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். It's all right. Latha, purse கிடைச்சிருச்சாமா? நான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஹோட்டலுக்கு போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நானும் உங்க கூட வரேனே.
ஐயோ உனக்கு எதுக்குடா வீணாச்சு, நான் ஈவினிங் வரும்போது நான் கொண்டு
இல்ல பரவாயில்ல, நானும் உங்க கூட வரேன். Just 1 minute.
இதுதானே மேடம் உங்க பர்ஸ்?
ஆமா.
உள்ள எல்லாம் கரெக்டாக செக் பண்ணுங்க ப்ளீஸ்.
பரவாயில்ல.
அவர் மன திருப்திக்காவது ஒரு தடவை பாத்துறேன்.
எஸ்.
வச்சிருந்த பணத்தை காணோம், மத்ததெல்லாம் கரெக்டா இருக்கு. Thank you.
Welcome.
பணம் போனா என்ன, அதான் பொருள் கிடைச்சிருச்சே.
Thanks.
நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
உன் காதல் கடிதம் உன் புருஷனோட கைக்கு எட்டாம இருக்கணும்னா இன்னைக்கு ராத்திரி பிரசிடென்ட் ஹோட்டல் பின்னாடி உள்ள கட்டிடத்தில் லிப்ட்ல லட்ச ரூபாய் பணத்தை வைக்கணும். பணம் மாத்திரம் மேல வரணும், நீ வரக்கூடாது. பணம் மேல வந்து சேர்ந்த உடனே அதே லிப்ட்ல உன் காதல் கடிதம் திருப்பி அனுப்பப்படும். விபரீதமா ஏதாவது செய்ய முயற்சி பண்ணினா அதோட விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும்.
அந்த லெட்டரை எங்க வச்சிருக்க?
நான் தான் எடுத்தேன், நீ போட்ட கணக்கு கரெக்டா. அது என்கிட்ட பத்திரமா இருக்கு. அட thanks.
ஆமா, நீ ஏன் லட்ச ரூபாய் கேட்ட?
லதாவோட பலவீனம் எனக்கு பலத்தை கொடுத்துச்சு. அந்த நிலைமையை நான் சாதகமாக்கிக்க முடிவு செஞ்சேன். அன்னைக்கு ராத்திரி அவளுக்கு போன் பண்ணி ஹோட்டல் பிரசிடென்ட்ல என்ன சந்திக்க சொன்னேன். ஏய் லதா குட்டி, ஆமா இன்னைக்கு நீ சந்தோஷமா இருக்கியா இல்ல வருத்தமா இருக்கியா? என்னவோ ஒரு கன்ஃபியூஷன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ரொம்ப நாள் கழிச்சு என்ன சாப்பிட கூப்பிட்டுருக்கீங்க. எதிர்பாராத ஏற்பட்ட இந்த சந்தோஷத்துல.
அப்ப இதையும் சேர்த்து சாப்பிடு.
வேண்டாம்.
சாப்பிடுமா. என்னமாச்சு?
ஒண்ணும் இல்ல, நான் கொஞ்சம் டாய்லெட் போயிட்டு வந்துடுறேன்.
ஓ, போயிட்டு வா, போயிட்டு வா. லதா குட்டி, புழுகிறியாடா? ம்.
லதாக்குட்டி, என்னடாச்சு?